வணக்க மக்களே, welcome to keeripulla channel. So big பாஸோட hotel டாஸ்கில் இவங்கெல்லாம் என்ட்ரி ஆகுறாங்களா, என்னடா சொல்கிற கிரின்னு சொல்லிட்டு தமிழில் பார்த்துட்டு ஷாக்கிங்கோட வந்திருப்பீங்க. அண்ட் எஸ், வர வர பிக் பாஸில் இப்போ தான் கிரியேட்டிவ் டீம் அண்ட் டைரக்ஷன் இவங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க தோணுது. ஒன்று ஒன்றா கரெக்டாக ஆள் இருக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாம் போட்டிருந்தேன். Deepak அண்ணன் உள்ளே போகிறாரு, என்னென்ன பண்ண போறாரு தெரில, ஃபயராக இருக்க போகுதுன்னு. அண்ட் கூடவே Manjari போகிறாங்க. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா Priyanka சீசன் ஃபைவ் ஓகேவா, ரன்னர். ஸோ அவங்க Manjari Deepak ப்ரோ வேற மாதிரி இவங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு ப்ரோ இருக்க போகிறாங்க, என்ன டீட்டெயில், என்ன கேம் விளாட போகிறாங்க, அது அப்படின்லாங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் லைக்கு போடுங்க. ஒரு நூறு நூற்றி ஐம்பது லைக் போட்டால் தான் நிறைய பேருக்கு சஜஷன்லாம் போகும். பார்க்குற அத்தனை பேர் லைக்கு போடணும். பக்கத்துலேயே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் தட்டி விட்டுக்கோங்க. அண்ட் வீடியோ போகலாம். ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஒயில் கார்டு என்ட்ரி வந்தாச்சு. கூடவே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் டாஸ்க் வந்தாச்சு. ஹோட்டல் டாஸ்க் நான் நிறைய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப என்னால் முடியாது. மேனேஜராக இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, கெஸ்ட் வந்து தங்குவாங்க, இதுதான் ஓகேவா. இப்போ ரியலாகவே கெஸ்ட் வராங்க. இவங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு தங்க போகிறாங்கன்னா மூணு நாளைக்கு. ஏன்னா எப்போதுமே டாஸ்க்கு மூணு நாள் தான் நடக்கும் ஓகேவா. செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சு வியாழக்கிழமை வரையும் கொண்டு போவானுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கொண்டு போக பட்ஜெட் இல்லை, அதான் உண்மை. முன்னாடிலாம் பிக் பாஸ்ல சி மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் டாஸ்க், இன்ஃபேக்ட் சனிக்கிழமை வரையும் வைப்பானுங்க. இப்போதான் அது வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ அதனால இந்த வாரம் முழுக்க இவங்க மூணு பேர் இவங்க மூணு பேர் மட்டும் தான் ப்ரோ. அப்போ என்னமோ விசித்ரா வராங்க, மாயா வரான்னு கேள்விப்பட்டனே, அவங்களும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இப்போதைக்கு அஃபிஷியலாக வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனது பார்த்தீங்கன்னா Deepak அண்ணன், Manjari, Priyanka இவங்கெல்லாம் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போயாச்சு. இன்னைக்கு ஷூட் வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு இது உங்களுக்கு வந்துட்டு டிவியில் நைட்டு ஒன்பது மணிக்கு டிவிலே வரும், எபிசோடான ஹாட் ஸ்டார்லேயும் வரும். ஸோ இவங்க மூணு பேர் மூணுமே சூப்பரான கேரக்டர் தான். எனக்கு தெரிஞ்சு Priyanka மட்டும் அந்த ஒரு போல்டாக பேசுவாங்களா, எல்லாரையும் ட்ரிகர் பண்ணுவாங்களான்னு தெரியாது. பட் சேட்டைகள் பண்ணுவாங்க, ஃபன் பண்ணுவாங்க, I know, அது மட்டும் நம்மளுக்கு தெரியும். ஃபயராக இன்னொரு பக்கம் ஃபயர் ஃபயர் Deepak அண்ணன் பயங்கரமாக ஆடக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவர் என்ன கேம் ஆட போறாரு, இந்த மூணு நாளில் இவங்களை வச்சு என்ன மாதிரி செய்ய போறாருன்னு தெரியல. அதுக்கு நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பேசிட்டேன் Manjari அக்கா. ஸோ Manjari வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா அவங்க கேம் பிளே வந்து சூப்பராக இருந்துச்சு போன தடவை. எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணுவாங்க. அண்ட் அவங்க பேசுகிற பேச்சும் சரி, அவங்க வைக்கிற பாயிண்ட்ஸும் சரி, ரொம்ப வேலிடாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். ஸோ Manjari அவங்க உள்ளே போயிட்டு யாரெல்லாம் ட்ரிகர் பண்ண போகிறாங்க, யாரோட கேம் ஆட போகிறாங்க அப்படிங்கலாம் தெரியல. அண்ட் ஒன்று சொல்கிறேன், நாளை முதல் ஃபயராக இருக்கும், சூப்பராக நினைக்கிறேன். இன்னையிலேருந்தே அப்படி தான் இருக்குது ஓகேவா. இன்னைக்கு first promo, second promo, promos wise எல்லாமே நல்லா இருந்துச்சு. கண்டென்ட் வைஸும் உள்ள சூப்பராக இருக்குது. எல்லா விஷயங்களும் வந்துட்டு அவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு நம்ம எதிர்பார்த்தபடியே. ஸோ இன்னும் இந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ண இந்த இந்த வைல்ட் கார்டையும் சேர்த்து கேமுக்குள்ளே கொண்டு வர இந்த கெஸ்ட்லாம் போகிறாங்க. Ex contestant. I think first time இந்த மாதிரியான ஒரு டாஸ்க் இது மலையாளத்தில் பண்ணுறாங்க போல். ஸோ எல்லாமே எண்டமால் சைன் குரூப் தான், எல்லாமே ஒரே ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஸோ காப்பி கேட்டப்பெல்லாம் சொல்ல முடியாது. சீசன் ஒன்ல இங்கேருந்து கார் டாஸ்க்கை கொண்டு போய் அங்கே கொண்டு போகிறாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
பட் இந்த ஒரு கான்செப்ட்டுங்கிறது தமிழுக்கு புதுசு, நல்லாவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா சீசன் பண்ணால் நல்லா இருக்கும். அண்ட் இந்த சீசனில் இன்னும் நிறைய இது மாதிரி எதிர்பார்க்குறேன். நிறைய வார வாரம் வந்து கூட ஒரு ஒரு டாஸ்கில் இந்த மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட் உள்ளே விடலாம், ஏதோ ஒரு ரீசனில், பிரச்சனையே கிடையாது. நம்மளுக்கு தேவை வந்துட்டு சூப்பராக இருக்கணும். பிக்பாஸ் பார்க்கறதுக்கு, ரிவ்யூ பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அதுதான் நமக்கு தேவை. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இந்த பிக்பாஸ் இந்த தடவை சீசன் நைன் ஓகே நல்லா பண்ணுறானுங்க. இந்த சூப்பர் டிலக்ஸு, நார்மல் ஹவுஸு இந்த கான்செப்டையும் பிரேக் பண்ணிட்டானுங்க, அழிச்சிட்டாங்க, அது கிடையாது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் இந்த பிக்பாஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் வீக் மாதிரி, ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் வீக் மாதிரி ஆரம்பிக்குது. ஸோ எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடணும். அண்ட் வந்துட்டு ஓட்டிங் நான் சொன்ன மாதிரி பயங்கரமாக பிஆர் ஒர்க்லாம் வச்சுட்டு யார் யாரோ ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்துன்னு இருக்கானுங்க. நம்ம வந்து என்னடா நடக்குது இங்கே, இது என்ன சீசன்டா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே காசு இல்லாமல் நல்லா ஓட்டு போட்டுக்கலாம். ஆஃப்லைனில் தான் அது நடக்கும். ஏன்னா Vijay tv தான் ஃபைனலாக யார் ஃபைனலிஸ்ட்டு, யார் ரன் வின்னரு, யார் ரன்னருங்கெல்லாம் Vijay tv தீர்மானிக்கக்கூடியதான். அது புரிஞ்சவன் பொழைச்சவன், அதை தெரியாதவன் ஓட்டை போட்டு மாங்கு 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 மாங்குன்னு குத்தி கிடப்பானுங்க பிஆர் ஒர்க் பண்ணி. ஸோ என்ன பண்ணுறது, அது ஒரு அட்டென்ஷன் ஒரு தனியாக கிரியேட் பண்ணுறது ஆஃப்லைனில். இங்கே பார்த்தியா எங்கள் ஆளுக்கு தான் சப்போர்ட் இருக்குது, நாங்கள் தான் வின் பண்ண போகிறோன்னு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்காது. எத்தனை சீசன் பார்த்துருக்கோம், அதில் டாப்பில் வரவங்க தான் இது நடக்கும். பட் அது சேஞ்ச் ஆகும். விஜய் டிவியே கொண்டு ஓட்டு போட்டுருவானுங்க, அதெல்லாம் மாறும், நிறையா விஷயங்கள் மாறும். ஸோ நாளைக்கு இந்த ஓட்டிங் ஆர்டர் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா டாஸ்க் ஆரம்பிக்குது. இந்த டாஸ்கில் எவன் ஃபயராக விளாட்றான், எவன் பாயிண்டபிளாக பேசுகிறான், எவன் வந்துட்டு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்கிறது நல்லா தெரியும். ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க மேலே தனி அட்டென்ஷன் வந்துடும். ஓகே உங்களுக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு ஆஃப்லைன் ஓட்ஸும் வந்து சேஞ்ச் ஆகும். அண்ட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பிக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு குரூப்பாக பிக் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். Priyanka வும் சரி, மஞ்சரியும் சரி, Deepak அண்ணாவும் சரி, நல்லா விளாடுங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு எங்கே கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Deepak அண்ணனுக்கு மெசேஜ் பண்ணேன் ஆஃப்லைன்ல. ஆஃப்லைனில் அவர் போக மாட்டார். சரி ஆஃப்லைன் பண்ணலாலும் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். கால் பண்ணால் சுவிச் ஆஃப். ஆ ரைட்டு தலை என்ட்ரி ஆகிட்டாப்பில் உள்ள அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஃபோனு தான் அடிச்சுக்கிட்டே இருப்பானுங்க, நைன் நைன் கேட்பானுங்க, அவங்க வீட்டில் தான் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு தான் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டாரு. தெளிவான ஆள். அதுக்கப்புறம் மற்றவங்க கான்டாக்ட்லாம் என்கிட்ட இல்லை. ஸோ இப்போ தான் பார்த்தேன், இமாத் ப்ரோ போட்டிருந்தார் ட்விட்டரில். ஸோ பார்த்தோன்னா அப்பா ஓகேப்பா, நம்ம நினச்சதில் ஒரு சில கேரக்டர்லாம் வராங்க. நான் வந்து சீசன் செவன்லாம் சொல்லிட்டு இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா எப்படி வராங்க சீசன் எயிட்லேருந்து. பட் சீசன் செவன்லேருந்தும் ஆட்கள் வர வாய்ப்பு. விசித்ரா, மாயா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வர மாதிரி ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நாளை நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, மேக்ஸிமம் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ சூப்பரான லைவ் உங்களை மீட் பண்ணுற உங்களுடைய வீடியோ உங்களுக்கு பை சி அகைன்.